ஹோட்டல் பேய்னு ஒண்ணு இருக்கு. அது ஒரு அமானுஷ்யமான வண்டி வச்சிருக்கு. அதுல மக்களை ஏத்திட்டு எல்லாரையும் சமைக்க பாக்குது. என்ன நடக்குது வாங்க பாப்போம். இது குமார் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கான். லஞ்ச் பிரேக்குக்கு ஸ்கூல்ல மணி அடிக்குது. எல்லா பசங்களும் சாப்பிட உட்கார்ந்தாங்க. குமாரும் சாப்பிடுறதுக்கு லஞ்ச் பாக்ஸ் திறக்கிறான். அவங்க அம்மா சாதம் வெஜிடபிள்ஸ்னு நல்லா சத்தான உணவா கொடுத்திருக்காங்க. ஆனா குமாருக்கு ஹோட்டல் சாப்பாடு தான் பிடிக்கும். அதனால அவங்க அம்மா கொடுத்த சாப்பாட குப்பையில கொட்டுறான். கொட்டிட்டு ஸ்கூலுக்கு எதிர்த்து இருக்கிற கடைய பாக்குறான். காசு கொடுத்து சாப்பாடு வாங்குறான். அத வாங்கி சாப்பிடுறான். இதத்தான் அவன் டெய்லி பண்றான். அம்மா கொடுக்கற சாப்பாட வெளியில கொட்ட ஹோட்டல்ல மத்தியானம் வாங்கி சாப்பிடன்னு செய்யறான். இது சந்துரு. சந்துருவோட அம்மா ரொம்ப ஆசையா தோசை சட்னி சாம்பார்னு நைட்டு ரெடி பண்றாங்க. அவனு வந்து சாப்பிட உட்கார்றான். ஆனா அவன் எனக்கு ஹோட்டல்ல வாங்கின சாப்பாடு தான் வேணும்னு சொல்றான். அம்மா அதெல்லாம் உடம்புக்கு நல்லது இல்ல, டெய்லி ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடக்கூடாது சந்துரு அப்படின்னு வைக்கிறாங்க. ஆனா அவன் உருண்ட விழுந்த அட்டம் பிடிக்கிறான். இது அம்மாவும் அப்பாவும் பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆனா அவன் அழுது அடம் பிடிச்சுக்கிட்டே இருக்கான். கடைசியா அவங்க அப்பா அவனை ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க போய் அவன் வேணுங்கிறத கேக்குறான். என்னன்னா புரோட்டா. ஹோட்டல்ல உட்கார்ந்து நல்ல புரோட்டாவை சாப்பிடுறான். அவங்க அப்பாவுக்கோ வருத்தம். இப்படியே சந்துரு டெய்லி வீட்டுல சாப்பிடாம ஹோட்டல்லையே வாங்கி சாப்பிடுறான். இது பாபு. காலையில எந்திரிச்சதும் ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி ஹோட்டல்ல வாங்கின சாப்பாடை தான் சாப்பிடுறான். சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போறான். ஸ்கூல் விட்டு வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கூட ஹோட்டல்ல வாங்கின சாப்பாடை தான் குடும்பத்தோட உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. இப்படிதான் அவன் டெய்லி குடும்பத்தோட ஹோட்டல்ல சாப்பிடுறான். இந்த ஹோட்டல் பேய் தனக்குன்னு ஒரு பெரிய ராட்சச வண்டி வச்சிருக்கு. யார் யாரெல்லாம் டெய்லி ஹோட்டல்ல சாப்பிடுறாங்களோ அவங்கள ராத்திரி நேரமா பார்த்து இந்த வண்டியில தூக்கிட்டு போயிடும். முத குமார தூக்குச்சி, அடுத்து சந்துரு, இப்போ பாபு. இந்த 3 பேரையும் ராத்திரி வந்த ஹோட்டல் பேய் அந்த ராட்சச வண்டியில ஏத்திட்டு வானத்துல பறந்து போயிடுச்சு. எல்லாரையும் ஒரு இடத்துல அடைச்சு வச்சுச்சு.
என்ன ஹோட்டல் சாப்பாடு கேக்குதா? எப்ப பாரு ஹோட்டல் ஃபுட்டு தானா உங்களுக்கு இருக்கு?
இல்ல, எங்க அம்மா தான் ஹோட்டல்ல வாங்கி தராங்க, நான் கேட்கல.
அப்ப உங்க அம்மாவை தூக்கிட்டு வரேன்.
சொல்லிட்டு பாபுவோட அம்மாவை தேடி கிளம்புச்சு. அவங்க அம்மா ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கிட்டு இருந்தா. அங்க போய் நின்னுச்சு.
நான் தான் hotel pei. ஏன் ஹோட்டல்ல டெய்லி வாங்குறீங்க?
நான் ஒர்க்கு போறேன், அதான் சமைக்க முடியல.
அப்படின்னா பாலுவோட அப்பாவும் நீயும் சேர்ந்து சமைச்சு வைங்க. ஆனா அதை விட்டுட்டு ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடுற, வா என் கூட
சொல்லிட்டு பாபுவோட அம்மாவை தூக்கிட்டு போயிடுச்சு. இந்த பக்கம் hotel pei எல்லாரையும் சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கு.
எங்களை விட்டுரு, எங்களை விட்டுரு.
உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேன், அப்புறம் பனிஷ்மெண்ட் தரேன். வாங்க எல்லாரும். பாரு, உங்க அம்மா டெய்லி காய்கறி ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு வர்றாங்க. அதை நல்லா கழுவி அப்புறமா உனக்கு ஃப்ரெஷ்ஷா சமைச்சு தர்றாங்க. அங்க பாரு, ஃபர்ஸ்ட் அவன் ஆர்டரை எடுக்கிறான். உங்க வீடு மாதிரி இது சுத்தமாவா இருக்கு? வாங்குற குழம்ப எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் 4 நாள் வச்சு அதை தான் சுட வச்சு குடுக்கறாங்க. இதத்தான் நீங்க டெய்லி சாப்பிடுறீங்க.
எல்லாரையும் அவளோட வண்டியில ஏத்திக்கிட்டு அங்கிருந்து கிளம்புச்சு. இப்படி அந்த பேய் வண்டியில எல்லாரும் போய்கிட்டு இருக்கப்ப
ஐயனாரப்பா, இந்த ஹோட்டல் போயிட்டு இருந்து எங்களை காப்பாத்துங்க.
இந்த பக்கம் hotel pei எல்லாரையும் சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கு. அய்யனார் வந்தாரு. முத ஹோட்டல் பேய அடிச்சு அவளை தடுத்தாரு.
போதும், நிறுத்து.
அவங்க ஆரோக்கியத்துக்காக தான் நான் சொல்றேன்.
குழந்தைகளா, ஹோட்டல்ல அடிக்கடி சாப்பிடக்கூடாது.
இப்போ அய்யனார் சொன்னதுனால hotel pei போயிருச்சு. ஆனா திரும்ப யாராவது ஹோட்டல் சாப்பாடு தான் வேணும்னு அடம் பிடிச்சா வானத்துல பறந்து வந்து hotel pei உங்களை இழுத்துட்டு போயிடும்.